ஸ்ரீ ரமண அருளமுதம். போலினான் செய்யும் சேஷ்டை. பக்தரின் கேள்வி: சாதனையில் ஒரு முன்னேற்றமும் இல்லை. குரு கடாட்சம் எனக்கு இல்லையோன்னு தோணுறது. குருகிட்டே இருந்து உபசரணையா நாலு வார்த்தை வந்தா ஆத்ம சாதனைக்கு ஒரு ஊக்கமாயிருக்கும்.
பகவானின் பதில், இதெல்லாம் சேஷ்டை. குரு அருள் இல்லே, அது இல்லே, இது இல்லேன்னு யாரு கதை விடுறதுன்னு பாருங்கோ. போலியா ஒரு நான் கிளம்பி இவ்வளவு சேஷ்டை பண்ணுறது. தூங்கும்போது இந்த நினைப்பெல்லாம் இருக்கா? எந்த பாதிப்பும் இல்லை. விழிப்பிலே இப்போ யாரோ பாதிக்கப்படுறதா தோணுறது. அவன் யார்னு பாருங்கோ, கண்டுபிடிங்கோ. தியானத்திலே கொஞ்சம் அமைதியும் தெளிவும் கிடைக்கிறதில்லையா? அதுதான் முன்னேற்றத்தோட அறிகுறி. அந்த அமைதி போகப் போக ஆழமாவும் நீண்டும் இருக்கும். அதே சேர்க்க வேண்டிய இடம் சேர்க்கும். பகவத்கீதையிலே இதை குணாதீத நிலைன்னு சொல்லுறா. இதுவே முடிவு நிலை. முதல் மூன்று நிலை. ஒன்று அசுத்த சத்வம், இரண்டு மிஸ்ர சத்வம், மூன்று சுத்த சத்வம். அசுத்த சத்வம் இது ரஜசாலேயும் தமசாலேயும் நிறைஞ்சு இருக்கும். உலகம் உண்மை, நாம உண்மை அப்படின்னு நம்பி நிறைய காரியம் செஞ்சு அவதிப்படும். மிஸ்ர சத்வம் முதல் நிலைக்குள்ளே அப்பப்போ சத்வம் தலைப்படுறது. அதாவது உலகம் உண்மையில்லே, நாம் உண்மையில்லே, உண்மையிலேயே நாம யார் இப்படிங்கிற சமாச்சாரமெல்லாம் அப்பப்போ காதிலே விழறது. சுத்த சத்வம் ரஜசத்தையும் தமசத்தையும் சத்வம் காலி பண்ணிடும். நாம யார்னு நல்லா தெரிஞ்சு நிலை பெறுவது. இதெல்லாம் தாண்டி குணாதீத நிலை வரும். ஆதாரம் ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள்.